Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டான தட்டை தாங்க செய்ய போகிறோம். இந்த தட்டைகளை 20 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கிருஷ்ணர் ஜெயந்தி வருது, மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் தட்டை செய்து பாருங்கள். இந்த தட்டை நல்ல மணமாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் வர்றதுக்கு சில டிப்ஸுகளோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு புழுங்கலரிசியை சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு பிறகு தண்ணிகளை இருத்து ஃப்ரெஷ்ஷான தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இது போல் ஒரு பவுலில் சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே மூடி போட்டு நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் ஊறும்போது தான் நல்லா கரைஞ்சி வருங்க. அதே போல் ஒரு பவுலில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாங்க, அரிசி நமக்கு ரொம்ப நல்லாவே ஊறி வந்திருக்குது. இப்போ இந்த அரிசியில் உள்ள தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசிகளை சேர்த்துக்கலாம். நல்லா அரைப்படுற மாதிரி பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வைத்த பெருங்காயத்தை பார்க்கலாம். நமக்கு நல்லாவே ஊறி கரைஞ்சி வந்திருக்கு பாருங்க. பொரிக்கிற ஐட்டம்லாம் செய்யும்போது பெருங்காயத்தை இது போல் ஊற வச்சு கரைத்து பிறகு சேர்த்து பாருங்க. ரியலி செம்ம வாசனையாக இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம 1/4 கப்பு தான் தண்ணி சேர்த்து ஊற வச்சோம், அதனால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அது போல் அரைச்சிக்கணும். இது போல் நம்ம மாவை எடுத்து பார்க்கும்போது நல்லா நைஸாக இருக்கணுங்க. கப்பி இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்குன்னு தண்ணியை நிறைய சேர்த்துடாதீங்க. தண்ணி அளவாக தான் சேர்க்கணும். எனக்கு 1/4 கப்பு தண்ணியே கரெக்டாக இருந்துச்சுங்க. சப்போஸ் நீங்கள் அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி அதிகமாக போகாமல் கரெக்டான அளவில் அரைக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப்பு அரிசி மாவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணணும்னா, பொட்டுக்கடலையை நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிவிட்டு நைஸ் ஜல்லியில் சலிச்சிட்டு பிறகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தட்டை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ ஆல்ரெடி ஊற வைத்த கடலை பருப்பை தண்ணிகளை நல்லா வடிச்சிட்டு இது கூட இந்த பருப்புகளை சேர்த்துக்கலாம். எல்லா பருப்புகளையுமே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது போல் வெண்ணெய் சேர்க்கும்போது இந்த தட்டை நல்ல சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அதுக்குன்னு நிறைய சேர்த்துடக்கூடாதுங்க, அளவாக தான் சேர்க்கணும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை நல்லா இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இது போல் நம்ம பொரிக்கிறதுக்கெல்லாம் இந்த பெருங்காயத்தை நல்லா கரைச்சி விட்டு சேர்த்து பாருங்கள். நல்ல வாசனையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணும்போது அப்படி ஒரு வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போல் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உடனே நம்ம தட்டக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வெயிட்டிங்கில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி செட் ஆகுங்க. இந்த டைமில் நம்ம எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பார்க்கலாம். இது போல் கைகளில் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து சின்ன பகுதியாக இது போல் மாவை எடுத்து நல்லா நம்ம கைகளால் உருட்டிக்கலாம். கைகளில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு பிறகு இது போல் மாவு எடுத்து உருட்டுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கும் உருட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது போல் ஃபஸ்ட்டே நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இந்த தட்டைகளை தட்டும்போது ஈவன் ஷேப்பாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது போல் ஒரு கவர் எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சமாக ஆயிலை இது போல் சேர்த்துட்டு நல்லா நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கவர் அப்படி இல்லைன்னா வாழை இலை கூட எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி வைத்த உருண்டையிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நடுப்பகுதியில் வச்சுக்கலாம். இதே போல் ஒரு கவரை இது மேலே இது போல் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல ஃப்ளாட்டான ஒரு கிண்ணத்தை இது மேலே வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுங்க. ரொம்ப போட்டு அழுத்த வேணாங்க, லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக நமக்கு ஷேப் ரெடியாக இருக்குது. மேலே இருக்கிற கவரை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படி நம்ம கைகளில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் எடுத்துக்கலாங்க. கைகளில் எண்ணெய் இருக்கும்போது தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா உருண்டைகளையுமே இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த தட்டைகளை எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொரித்த பிறகும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இந்த பக்குவத்தில் ஒரு ஒரு தட்டைகளாக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. நீங்கள் எடுத்துருக்கிற வாணலுக்கு தேவையான அளவு மட்டும் இந்த தட்டைகளை சேர்த்துக்கணும். அப்போ தான் ஈவனாக வேகுங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்போ இது போல் நல்லா ஒன்று ஒன்றா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா இதை பொரிச்சிக்கலாங்க.
நல்லா டீப்பாக பொரிச்சுக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற கடலை பருப்பு நல்லா பொரிஞ்சு சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே போல் இது ரொம்ப டார்க் கலர்லலாம் வராதுங்க. பாருங்கள், இந்த கலரில் தான் வரும். இதனுடைய சலசலப்பு நல்லா அடங்கின பிறகு இது போல் நல்லா பெரிய ஜல்லிக்கரண்டியால் எண்ணெயிலேருந்து இந்த தட்டைகளை எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த எண்ணெயை நல்லா இது போல் வடித்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம ரெடி பண்ணி வைத்த எல்லா தட்டைகளையுமே மீடியமான ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்கள் மாவு பிசையும் போது தண்ணி அளவு தெரியாமல் எக்ஸ்ட்ராஸ் ஆகி மாவு லூஸ் ஆகிடுச்சுன்னா பயப்பட வேணாம். ஒயிட் கலர் காட்டன் கிளாத்தில் தட்டைகளை தட்டி 2 or 3 minutes wait பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாத்தையுமே இந்த காட்டன் கிளாத் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ பாருங்க, நம்ம எல்லா தட்டைகளையுமே பொரித்து எடுத்துக்கிட்டோம். இது இன்னமுமே உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வரணுன்னா ரீபாயிலிங் மெத்தடில் இன்னும் ஒரு முறை இது போல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இது போல் முன்னும் பின்னும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது போல் நல்லா பொரிச்சிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ரீபாயிலிங் மெத்தட் வேணான்னா ஃபஸ்ட் டைமே நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா இது போல் வடித்து எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லா தட்டைகளையுமே ரீபாயிலிங் மெத்தடில் பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரியலி நல்ல மணமாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம செய்த உடனே சாப்பிட்றத விட இது ஆறுன பிறகு சாப்பிடும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த தட்டைகளை நல்லா 20 நாள் வரை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ கிருஷ்ணர் ஜெயந்தி வருது, மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் இன்னும் நிறையா ஸ்வீட் ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.